மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலம் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பதுதான் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்கு வகுத்து தந்தது. அந்த வகையில் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். பிறந்து விட்டோம், வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வாழ்ந்தால் மட்டும் போராது, நலமாக வாழ முடியுமா, வளமாக வாழ முடியுமா என்றால் அது நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மா தான். அந்த வகையில பார்க்கும்போது நவ கோள்களும் நவ கிரகங்களும் நம்மை கண்ணுக்கு தெரியாமல் இயக்கி கொண்டுதான் இருக்கின்றன. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே என்பதை போல அற்புதமான இந்த வாழ்வை நல்ல முறையில் அமைத்துக் கொள்வதற்கு நாம் சில விதிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் ஜோதிட ரீதியாக வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில பார்க்கும்போது Chozhi prasannam கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக இறையருளாலும் குருவருளாலும் நான் மாயன் மயன்ல நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். வேற எதுலையுமே நான் பேசுறதில்லை. Maayan Mayam மட்டுமே சோழி பிரசன்னத்தை நான் சொல்லி வருகின்ற ஒரு களம் தளம். இது நான் ஏன் பேசுறேன்னா, திருத்தணிக்கு அருகே ஒரு அழகான பாதசனீஸ்வரருடைய ஆலயம். நவகிரகங்கள்ல பலம் வாய்ந்தது மூன்று என்று சொல்வார்கள். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு, அதாவது நம்முடைய வாழ்வையே அசைத்து பார்க்கக்கூடியவன் தான் ராகு கேது. நிழல் கிரகங்களாக இருந்தாலும் கூட நன்மை தீமைகளை இவர்கள் தான் நமக்கு அள்ளி வழங்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இந்த மூன்று கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். நாம் செய்த வினைக்கெல்லாம் காரணம் எதுன்னு நமக்கு தெரியாதுங்க. நல்ல அறிவு, நல்ல அழகு, நல்ல திறமை எல்லாம் இருக்குதுங்க. நல்ல ப செல்வம் இருக்கு, ஆள் அம்பு படை இருக்கின்றது. எல்லாம் இருந்தும் ஏனோ இல்லாத ஒரு நிலை, அனாதை போன்ற ஒரு விரக்தியான ஒரு நிலையைத்தான் மனித வாழ்வுல நாம் சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த நிலை மாறணும்னா என்னுடைய நான்கு ஐந்து இந்த சோழி பிரசன்ன வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு தாங்க. அனுபவம் தானே பாடம். அதாவது நான் பெறுகின்ற அனுபவம் நம்மளுடைய சந்து வருகின்றவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிதானே. அந்த அதைத்தானே ரிஷிகளும் மகான்களும் ஓலைச்சுவடிகளாக ஜோதிடங்களாக வகுத்து தந்திருக்கின்றார்கள். ஒரு அற்புதமான நாள். அதாவது அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் மகாலயம் என்று சொல்வார்கள். மறந்தவனுக்கு மகாலயம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்மோடு நகமும் சதையும் எலும்புமாக வாழ்ந்த நம்முடைய உறவு என்று சொல்வார்கள். அந்த பூமி நாம் வருவதற்கு காரணமான தாய் தந்தையர் மட்டும் அல்லங்க, நம் தாய் தந்தையர் மட்டும் நாம் இந்த பூமிக்கு வருவதற்கு ஒரு காரணம் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம் அல்ல. அதையும் தாண்டி நம்முடைய பெற்றோர்கள், முன்னோர்கள், மூத்தோர்கள், பாட்டை முப்பாட்டை, கொள்ளு பாட்டை, எள்ளு பாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில நம்முடைய முன்னோர்களுடைய கர்மாவும் நம்மளோட பதிவா பதியுதுங்க. அதிலிருந்து நம்ம முடியாத ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்களோடு நம்முடைய வாழ்வை அசைத்து பார்த்து விடுகின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமை, நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ. நான் பள்ளியில படிக்கும் போது அவங்க ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ள ஒரு ஆசிரியர் சொன்னார், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணையில் எதிரொலிக்கும். என்ன முருகனுக்கு என்ன அவ்வளவு பெரிய தொண்டையா என்று அலட்சியமாக பேசினார். நாங்கள் எல்லாம் கைகொட்டி சிரித்தோம். இந்த அனுபவம் என்று ஒன்று வரும்பொழுது பார்க்கும்பொழுது யுஎஸ்ஏல இருந்து ஒருத்தர் நம்ம பேசுறோம் இல்லையா, இங்கே நடக்கின்ற நிகழ்வை அவர் அங்கிருந்து பார்க்கிறார் இல்லையா, இதெல்லாம் எப்படி கால சாத்தியம்? அதையெல்லாம் இன்று விஞ்ஞானம் என்று சொல்கின்றோம். ஆனால் மெஞ்ஞானத்தின் மூலமாக ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் கண்டு நமக்கு சொல்லியிருக்காங்க, இந்த காலத்துல அமாவாசை வரும், இந்த காலத்துல பௌர்ணமி வரும், இந்த காலகட்டத்துல கிரகங்கள் வரும் என்றெல்லாம் வகுத்து தந்தவர்கள் மூடர்களா? முன்னோர்கள் அனைவருமே மூடர்கள் அல்ல. அந்த வகையில ஒரு அற்புதத்தை சொல்கின்றேன். அதுவும் குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பயிற்சி வரப்போகின்றது. அந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் மூன்றா பிரிப்பாங்க. ஜென்ம சனி, பாத சனி, ஏழரை சனி என்றெல்லாம் சொல்வார்கள். ஒரு காலகட்டத்தை எப்படி பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில பாத்தீங்கன்னா இந்த மூவரும் இதுல அடிபட்டு போவார்கள், வதைபட்டு போவார்கள், மாட்டிக்கொள்வார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்கள் மகரம், கும்பம், மீனம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இப்ப நடக்கிற நிலையை பார்த்தோமானால் கடுமையான வேதனை தான். அனுபவம் இருக்கலாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த அனுபவமே பாடமாக இருக்கலாம். காலம்புறா நம்ம பாடம் படிச்சுட்டு இருக்க முடியுமா? வாழ்க்கையை நேர்க்க முடியுமான்றதுதான். அந்த வகையில ஒரு அற்புதமான நிகழ்வு தான் மகாலய அமாவாசை. சொன்னேன் அல்லவா, மறந்தவனுக்கு மகாலயம் என்பதை போல பித்ருக்கள் அந்த பித்ருலோகத்திலிருந்து பூமியை நோக்கி நகர்ந்து வருகின்ற ஒரு காலகட்டம். வாழ்கின்ற காலத்துல எங்க அப்பா என்ன புரிஞ்சிக்கல, எங்க அம்மா என்ன புரிஞ்சிக்கல, கூட பிறந்தவர் புரிந்து கொள்ளவில்லை கூட இந்த உடலை விட்டு உயிர் நீத்து அவர்கள் பித்ருக்களாக மாறும் பொழுது நம்மை உணர்வார்கள், நம்முடைய வேதனைகளில் பங்கேற்பார்கள். நவ கிரகங்களும் விதிக்கேற்ற விலையில் தான் நடக்குதுங்க. நவ கிரகங்களும் கர்மாவுடைய கர்த்தாவாகத்தான் இருக்கின்றன. ஆண்டவன் கூட அதற்கு கட்டுப்பட்டவர் தான் என்று சொல்லுவேன். அவருடைய இயக்கம் தானே. அவர் ஒரு விதியை உருவாக்கி விட்டு அவரே மீறுவாரா? அந்த வகையில் இதையெல்லாம் மாறுவதற்கு ஒரு தன்மை பித்ருக்களுக்கு உண்டுங்க. அவர்களுக்கு வருகின்ற காலத்துல நம்மால் முடிந்தது ஒரு சிரார்த்தம் என்று சொல்வார். சிரத்தையோடு செய்வது தானே சிரார்த்தம். நம்ம பெருசா என்னங்க பண்ணிட போறோம்? எத்தனை நதி நதிகளில் குளிச்சிட்டோம், எத்தனை ஆலய கதவுகளை தட்டி விட்டோம், எத்தனை பரிகாரங்களை செய்து பரிதவித்து விட்டோம். ஒரு எளிய பரிகாரம். குறிப்பா இந்த மூன்று ராசிக்காரர்கள் கும்பம், மகரம், மீனம், இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, இவர்கள் மூவருக்குமே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பயிற்சி மாறும் பொழுது சில சில விளைவுகளை சந்தித்து தான் தீர வேண்டும். அந்த வகையில நவ கிரகங்களும் நம்மை நெருங்காக இருக்க வேண்டுமானால், இறையருளை முழுமையாக பெற வேண்டுமானால், நம்முடைய முன்னோர்கள்ங்க, பூமிக்கு வருகின்ற முன்னோர்கள் நாம் படுகின்ற வேதனைகளையும் துன்பங்களையும் நாம் தருகின்ற எல்லையும் தன்னையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வினைக்கேற்ற விளைவை இறைவனிடம் சென்று போராடுவார்கள். என் பிள்ளை, என் வம்சம் போராடுகிறது, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அவன் அல்லல் படுகின்றார். ஆண்டவனே, நீங்கள் எப்படியாவது அவருக்கு ஒரு நல்ல வழி காட்ட வேண்டும் என்று இறைஞ்சுவார்கள். இறைந்து இருக்கிறார்கள், கையேந்தி நின்றிருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றேங்க, வாழ்கின்ற காலத்துல நாம் அவர்களை செய்கிறது தான் சிராத்தம். நான் சொன்னேன் அல்லவா, அந்த புரட்டாசி மாசம், அந்த அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வருகிற மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம பெருசா எதுவும் பண்ண வேண்டாங்க. நம்மால முடிந்ததை அவர்களுக்கு பிதுர் முடிந்தால் பிதுர் காரியங்களை புண்ணிய நதிகளிலோ ஆலய விவரங்களிலோ நாம் செய்யலாம். முடியலன்னா ஒரு கையளவு ஒரு இலையை எடுத்து அதுல உலர்ந்த திராட்சையை வைத்து காகத்திற்கு வைக்கலாம். பசு பசு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். பெற்ற தாய் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் பால் தருவார். ஆனால் பசு பிறப்பிலிருந்து இறப்பு வரை நமக்கு பாலை தந்து நம்மை ஆன்மாவை மற்ற உடலை மட்டுமல்ல மனதையும் காக்கின்றது. அந்த பசுவின் உடல்ல தான் மும்மூர்த்திகளும் நவ கிரகங்களும் அக்னி அஷ்டதிக்கு பாலகர்களும் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதாவது அப்படிப்பட்ட அந்த பசு நமக்கு மாதா. அதனாலதான் கோ மாதா என்று சொல்கின்றோம். அதற்கு ஒரே ஒரு கவனம் அகத்திக்கீரை, ஒரு மூணு கட்டு அகத்திக்கீரை அதுக்கு கொடுப்பதன் மூலமாக நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்ம எத்தனையோ சாபம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த உயிரினுக்கும் இல்லாத சாப பாவங்கள், அந்த சாப பாவத்திலிருந்து காக்கின்ற சக்தி பசுவுக்கு உண்டு. பசுவுக்கு ஒரு கவனம் அகத்திக்கீரை கொடுக்கலாம். வெள்ளம் கலந்த நீரை அது தாகம் தீர்க்க வைக்கலாம். எதுவும் முடியலன்னா திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் ஒரு அற்புதங்க. பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன், அவன் ஒருவனே கர்மாவுடைய கர்த்தா. இந்த பூமியில தாய் நம்மை பெற்று இந்த பூமிக்கு மூச்சு விட வரும்பொழுது அதுக்கு உயிரை கொடுக்கக்கூடியவன் சூரியன் தான். அதனாலதான் அவனுக்கு ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். முடிந்த விடிய காலையில் எழுந்து கதிரவனை மனமுருக பிரார்த்திக்கலாம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் என் வாழ்வில் செய்த சாபபாவங்கள், நான் மட்டுமல்ல என் முன்னோர்கள் செய்த சாபபாவங்களிலிருந்து என்னை காக்க வேண்டும் என்று கேட்பதில் தப்பு இல்லையே. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் ஒரு முறை சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனீஸ்வர பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை அந்த நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வதும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அருமையான ஒரு சந்தர்ப்பம். செய்துதான் பார்ப்போமே, முயன்றுதான் பார்ப்போமே. அதாவது எதுவுமே ஒரு முயற்சி தாங்க. அந்த முயற்சி தெய்வ செயல். அந்த செயல் என்னுடைய அனுபவம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது முப்பது வருட கால ஜோதிட அனுபவத்துல சோழி பிரசனத்தில் இருக்கிறதுனால இதை செய்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, இழந்ததை திரும்ப பெற்றதோடு நிம்மதியான கவலை இல்லாத நோயற்ற வாழ்ந்ததை பார்க்கின்றோம். மறந்து விடாதீர்கள். மறந்துக்காம காரணம் என்னன்னா அதுதான் சொன்னாங்க, இதுவரை நம்முடைய பித்திருக்களுக்கு எதுவுமே செய்யல, மறந்து விட்டேன், அலட்சியமாக இருந்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லாமல் மறந்தவருக்கு மகாலயம் என்று சொல்வதை போல ஒரு அருமையான வாய்ப்பு இந்த மகாலய அமாவாசை. உங்க வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நமக்கு பிறகு நம் சந்ததியினர் நலமோடு வாழ வேண்டும் அல்லவா? நாம் தொடங்கி வைப்போமே. மறந்து போன நம் பிள்ளைகளும் அதை வழி வழியாக செய்யட்டுமே. அது ஒரு மூடப்பழக்கமா இருக்கலாம், நம்பிக்கை இல்லாம இருக்கலாங்க. என் தந்தையை நான் எப்படி நினைவு கூறுவது, என் தாயை எப்ப நினைக்கிறது, என் உறவை எப்ப நினைக்கிறது, அதற்கு ஒரு நினைவு நாளாக நினைப்போமே இந்த அமாவாசை காலகட்டங்களை.
அதைத்தான் நம்முடைய பெண்ணோர்கள் நமக்கு பெரியோர்களும் முன்னோர்களும் நமக்கு வகுந்து தந்திருக்கிறார்கள். ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, புண்ணியத்தை பெருக்குவதற்கும் பாவத்தை கழிப்பதற்கும் நிம்மதியான ஒரு தருணம். அதை நாம் நினைத்து பார்ப்போமே. வாய் வாழ்கின்ற காலத்துல என் தாய்க்கு நான் உணவிட்டவில்லை, என் தந்தையை நான் சரியாக கவனிக்கல, என் உறவை மறந்துவிட்டேன் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் அந்த பித்ரு என்று சொல்லக்கூடிய அதை செய்து பார்ப்போமானால் நிம்ம